வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோ பார்க்கலாம். பழம்பெரும் தமிழ் நடிகை மறைந்த செய்தி இப்போது வெளியே இருக்குது. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1978ஆம் ஆண்டு சிவாஜி நடிப்பில் வெளியான திரைப்படம் தான் பைலட் பிரேம்நாத். இந்த திரைப்படத்தில் சிவாஜி அவங்களோட ஜோடியாக நடித்தவங்க தான் malini. இவங்க இந்த திரைப்படம் மட்டும் இல்லாமல் யார் அவள், கங்கா, நீலா போன்ற தமிழ் திரைப்படங்கள்லையுமே நடிச்சிருக்காங்க. இலங்கையை பூர்வீகமாக கொண்ட malini அவங்க 1947 ஏப்ரல் 30ஆம் தேதி இலங்கையில் பிறந்திருக்காங்க. இவங்க இப்போது கொழும்புல மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. tamil மட்டும் இல்லாமல் பல சிங்கள திரைப்படங்களையுமே நடித்தவங்க தான் malini அவங்க. இப்போது இவங்களோட மறைவுக்கு பல பிரபலங்களுமே தங்களோட இரங்கல்களை தமிழ்நாட்டிலையும் சரி இலங்கையிலையும் சரி சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் malini அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.